மகிமையின் ராஜா மகிமையோடு வருகின்ற மேகமிதில். மகிமையின் ராஜா மகிமையோடு வருகின்ற மேகமிதில். ஆவியும் மணவாட்டியும் அழைத்திடும் நேரமல்லோ. ஆவியும் மணவாட்டியும் அழைத்திடும் நேரமல்லோ. ஆயத்தம் விழிப்புடனே பூரணமடைந்திடுவோம். ஆயத்தம் விழிப்புடனே பூரணமடைந்திடுவோம். காலமும் சென்றது, நேரமும் வந்தது, ஆனந்தம் ஆனந்தமே. அல்லேலூயா. காலமும் சென்றது, நேரமும் வந்தது, ஆனந்தம் ஆனந்தமே.
ரோமருக்கு எழுதிய நிருபம் 4வது வசனம், 13வது அதிகாரம் 4வது வசனம்.
உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு
படி.
உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு. பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வர பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே. ஆகையால் நீங்கள் கோப ஆக்கினை நிமித்தம் மாத்திரமல்ல, மனசாட்சி நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும்.
போதுமா? ரோமர் நிருபத்தில் நான் வாசிக்கிறோம் இப்படியா என்ன இல்லைன்னா கோபாக்கினை குறித்தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேச போகிறார். அதனால தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய கோபாக்கினை நம்ம மேல் வராதபடிக்கு தேவன் நம்மை வழிநடத்தும். நம்ம செய்கிற காரியங்கள் அனைத்தையும் தேவன் பார்த்துக் கொள்கிறார். ஆனால் கோபாக்கினை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்பாக எழுதினவர் யாருன்னா அப்போஸ்தலனாகிய பவுல். இந்த ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம். நிருபம் என்றால் கடிதம். அந்த கடிதத்தை இவர் 14 நிருபங்கள் எழுதியிருக்கிறார். நம்ம புதிய ஏற்பாட்டை பார்த்தோமானால் அதில் 13 இருக்குதுலே 14 அதிகாரங்கள் எழுதினவர் இவர் மட்டும்தான். அப்போஸ்தலன் பவுல் மட்டும்தான் பைபிள் வேதத்தில் 14 நிருபங்களை எழுதியிருக்கிறார். அதனால் இந்த 14 நிருபங்களும் அந்த புதிய ஏற்பாடு தான் காணப்படுகிறது. அதில் என்ன சொல்றாங்கன்னா, புதிய ஏற்பாடுல தேவன் நிருபத்தை எழுதினாரு. அவர் ஊர் தர்சு. யார்? அப்போஸ்தலன் பவுலுடைய ஊர் தர்சு. இவர் ரோம குடிமை பெற்றவர். எருசலேமில் அந்தியோகியாவை மையமாக கொண்டு திருப்பணி பயணங்கள் செய்திருக்கிறார். இவருடைய கல்வி படிப்பு வந்து கமாலியேலின் குருத்தலத்தில் நியாயப்பிரமாண பண்டிதராக இவர். யார்? அப்போஸ்தலன் பவுல் வந்து நியாயப்பிரமாண புத்தகத்தில் படித்த ஒரு பண்டிதராக இவர் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தொழில் வந்து கூடார தொழில். அப்போஸ்தலன் பவுலுக்கு இவர் தொழில் என்ன? கூடார தொழில். இவருடைய சுவிசேஷம் பிரசங்கித்து சபைகளை நிறுவுதல். இவர் என்ன பண்றாரு? சுவிசேஷத்தை அறிவித்து சபைகளை நிறுவுவது தான் இன்றைய அப்போஸ்தலன் பவுலுடைய வேலை. அது மாதிரி இவருடைய சாதனை என்னன்னு பார்த்தா 14 நிருபங்களை எழுதியிருக்கிற இவர் சிறப்பு பேர் என்ன? சுவிசேஷ படை தளபதி. இவருடைய பட்டப்பேர் அதாவது என்ன பேர்னா சுவிசேஷ படை, சிறப்பு பேர் என்னன்னா சுவிசேஷ படை தளபதி. திரளான வெளிப்படைகளை பெற்ற அப்போஸ்தலர். அப்போஸ்தலர் என்றால் ஊழியர்களை உருவாக்குகிறவர். அப்போஸ்தலன் என்றாலே ஊழியர்களை உருவாக்கக்கூடியவர் அவர். இவர் அநேக ஊழியர்களை உருவாக்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் அப்போஸ்தலர் ரோம் நகருக்கு விசுவாசிகளுக்கு அறிவிக்க எழுதிய கடிதம் தான். விசுவாசித்தால் வரும் நீதியை குறித்து அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் செய்தியாகவும் எழுதப்பட்டிருக்கிறார். அப்போஸ்தலன் பவுல் வந்து ஒரு கடிதமாகவும் இதை செய்தியாகவும் இந்த நிருபங்களை அவர் எழுதியிருக்கிறார். கீழ்ப்படியணும். முதலாவது தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லும்போது அந்த வார்த்தைகளை கேட்டு ஒரு கீழ்ப்படுகிற பிள்ளையை நாம் மாற வேண்டும். மனம் திரும்ப நமக்குள்ள வரணும். அதுதான் தேவன் விரும்புகிற காரியம். இந்த மனம் திரும்பாத பட்சத்தால் தேவ கோபாக்கினை நம்ம மேல் வந்து இறங்கும். அந்த கோபாக்கினைக்கு ஆளாகாதபடிக்கு நாம் மனம் திரும்பி நாம் அவர் சமூகத்தில் நாம் இருப்போமானால், அவருக்காக நாம் இருப்போமானால் தேவன் நிச்சயமாக நம்மை மாற்ற வல்லவராய் காணப்படும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதாவது சோபன் சொல்லிட்டு பாருங்க, நீதியை செலுத்துகிற தேவனாய் ஊழியக்காரனாக இருக்கிறான். ஆகியால் நீங்கள் கோப நிமித்தம் மாத்திரமல்ல மனசாட்சி நிமித்தம் கீழ்ப்படிய வேண்டும். ஊழியக்காரங்களுக்கு என்ன பண்ணணும்? கோபத்தால வந்து இந்த கோபத்தால வந்து இது பண்ணக்கூடாது. ஊழியக்காரருக்கு மனசாட்சி நிமித்தம் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் ஊழியக்காரருக்கு நம்ம எப்படி ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்கிறோம், ஒரு இடத்துல அதிகாரங்களுக்கு நம்ம கீழ்ப்பட்டு தான் கீழ்ப்படிதல் கண்டிப்பாக நமக்கு வேண்டும். நமக்கு கீழ்ப்படிதலை என்றால் நம்ம அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கோபம் நம்மளை காட்டுவாங்க. அதனால் ஒவ்வொரு இடத்துல நாங்கள் எங்கே நமக்கு சுப்பீரியர் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், கண்டிப்பாக கீழ்ப்படிஞ்சே ஆகணும். ஒரு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களை பார்த்துங்க, தவறு என்ன பண்ணுவாங்க டீச்சருங்க, பெஞ்ச் மேலே யாரை நிற்க வைப்பாங்க. எதுக்கு செய்கிறாங்க? பிள்ளைங்க நல்லா வரணும், நல்லா படிக்கணும், அதுக்காக என்ன பண்ணுவாங்க, பெஞ்சு மேலே நிற்க வச்சு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் தேவன் உங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொடுக்குறோம். அதெல்லாம் கொடுக்க மாட்டா நினைக்காதீங்க. தேவன் வரும்போது எப்படி வருவார்? சாட்டையோடு வரப்போகிறார். அவர் எப்படி விசாரிக்க உங்களை வந்து சாட்டையினால தேவன் உங்களை விசாரிக்கிறாரா காண்கிறார். அதனால் வந்து அவர் சொன்னா, உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் ஊழியக்காரனாக இருக்கிறான், நீ தீமை செய்தால் பயந்து.
ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு குளிச்சுட்டவங்க வந்து ஊழியர்கள் முன்னாடி வந்து நிற்பாங்களா யாராவது? பயம் இருக்கும் கண்டிப்பா. தப்பு செய்யறவங்களுக்கு, தவறு செய்யறவங்களுக்கு ஒரு பயம் கண்டிப்பா வரும். அது அதனால வந்து அதான் நான் சொல்றேன்னா, நீ தீமை செய்தால் பயந்துரு, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடிக்க, விருதாவாய் என்னன்னா அவன் வீணா பிடிக்கல, பட்டயத்தை விருதாவாய் பிடிக்கவில்லை. தீமை செய்கிற மேல் கோபாக்கினை வர பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறார். நீதியை சொல்லத்தான் நாங்கள் இருந்திருக்கிறோம், உண்மையை சொல்லதான் நாங்கள் ஆண்டவருடைய சத்தியத்தை உங்களுக்கு சத்தியமாக எடுத்து சொல்ற பிள்ளைகளை தான் தேவன் எங்களை ஊழியக்காரரு இந்த இடத்துல நிற்க வச்சுக்கிறாரு, நிறுத்திருக்கிறாரு. ஆனால் தேவ ஊழியர்களுக்கு நாம் உண்மையா இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஊழியக்காரர்களுக்கு கீழ்ப்படிதலாய் காணப்படும். ஒரு வார்த்தை சொன்னா அது கீழ்ப்படியணும். நாங்கள் சொந்த வார்த்தை இல்லை, தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லும்போது அந்த வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கிறவர்களாய், செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். என்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில மனம் திரும்ப வருதோ அன்னைக்கு தான் உண்மையான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். இந்த உண்மையான அந்த மனமாற்றம் நமக்குள்ள வரவில்லை என்றால் தேவ கோபாக்கினை உங்கள் மேல வந்து விழும். அது பிறகு அப்புறம் சொல்றேன், அந்த வசனங்கள் இருக்குது, கோபாக்கினை வசனங்கள் இருக்குது, அந்த வசனங்களுக்கு சொல்றேன். அதனால தேவனுக்கு முதலாவது நாம் கீழ்ப்படிய வேண்டும். அது மட்டும் அவர் சொல்றாரு. அவர் தேவனை, ரோமர் 1:21 எடுத்து வாசிமா. ரோமர் 1:21.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
பாருங்க, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரம் இருந்து தங்கள் சிந்தனைகளாலே வீணரானார்கள். வீணரானார்கள் என்ன அர்த்தம்னா பயனற்றவர்களாய், ஒன்றத்துக்கும் உபயோகமற்றவர்களாய் காணப்படுகிறார்கள். வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்கள் இருதயம் இருளடைந்தது. அதான் சொல்றாரு, because that when they know God, they glorified him not as God, neither were thankful, but became vain in their imagination, and their foolish heart was dark. நம்ம இருதயம் எப்படி இருக்குது? இருளானதாய் காணப்படுகிறதா? அதான் சொல்றாரு இங்க வசனம். அவர்கள் தேவனை அறிந்து தேவன் என்று மகிமைப்படுத்தாம இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு ஆண்டவரை பற்றி நல்லா தெரியுறாங்க, ஜெபிக்கிறாங்க, எல்லாம் சொன்னாங்க. ஆனா நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திராமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளாலே வீணரானார்கள். ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் வீணராகிறதுக்கு ஆண்டவர் வருவாரா?
என்ன? அதனால தேவ சமூகத்தில் வருகிற ஒவ்வொருவரும் தேவ நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாய், அவர் ஸ்தோத்திரிக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். என்னைக்கு நம்முடைய ஆண்டவருக்குள்ள ஒரு பயம் வருதோ அன்னைக்கு தான் தேவன் நம்முடைய வாழ்வை சிறப்பாக இருக்க வல்லவராய் காணப்படுகிறார். அதனால் ஒவ்வொருவரும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது தேவன் நம்மளை உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். நம்ம இருதயம் பரிசுத்தமாக இருக்கணும். அதுதான் தேவன் விரும்புகிற காரியம். நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாக இருங்கள். தேவன் விரும்புவது அதுதான். அதனால தேவனுடைய இருதயம் இது அவருடைய ஆலயம், நம்முடைய சரீரம் அவருடைய ஆலயம். இந்த ஆலயத்தை எப்படி வச்சுக்கொள்ளணும்? பரிசுத்தம் காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுடைய கட்டளை இது. அதனால ஒவ்வொருவரும் நம்ம தேவ ஆலயத்துக்கு வருகிறோம், ஜெபிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா நம்ம இருதயம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்று சற்று நிதானித்து யோசித்துக் பார்த்துக் கொள்ளுங்கள். நம்ம இருதயங்கள் தேவனுக்கு பிரியமாய் காணப்படுகிறதா? நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனுக்கு நான் பிரியமா நடக்கிறேனா என்பதை ஆராய்ந்து அறிய வேண்டும். நாம் தேவனுக்கு நீங்கள் உண்மையாகவே தேவனுக்கு உண்மையாக நீங்கள் அப்படியே இருப்பீங்களானால் தேவன் நிச்சயமாக உங்களை எல்லா விதத்தில் எல்லா காரியங்களிலும் தேவன் உங்களோடு இருந்து வர காரிய செய்யுங்கள் பெரியதாய் காணப்படும். ரோமர் 2:5.
உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்ளுகிறாயே.
பாருங்க, உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி. எப்படி நான் அழகா சொல்றாரு பாருங்க அப்போஸ்தலனாகிய பவுல், உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினை குவித்துக் கொள்கிறாயே. மேல மேல தவறு செய்து நம்ம என்ன பண்றோம்? அவனோட கோபத்தை அதிகமாய் குவித்துக் கொள்கிற நம்ம காணப்படுகிறோம். ஆனால் அப்படியே நம்ம இராதபடிக்கு அதான் சொல்றாரு. அதே மூணாவது வசனம் சொல்லுங்க, 3 பாருங்க, அப்படியே 2, 3.
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ?
நீங்க நினைச்சுக்கிறா தவறு பண்ணிட்டா அந்த மனுஷன் சொல்லி நம்மை நாமே ஆறுதல் படுத்தி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் அப்படிதான். இன்னைக்கு தவறு செய்துட்டு ஆண்டவர் யாரும் கவனிக்கல பார்க்க சொல்லி இப்படி அனாதாச வேதம் சொல்லுது, இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்து அவைகளையே செய்கிறவனே நீ தேவனின் நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? ஒரு காலம் முடியவே முடியாது. எப்படியாப்பட்டவர்கள் நியாய தீர்ப்புல வைக்கும் போது ஆண்டவர் சமூகத்தில் தப்பவே முடியாது. ஒவ்வொரு பதில் கொடுத்தாகணும். ஒவ்வொருக்கும் தேவன் நியாய தீர்ப்பு வைத்திருக்கிறார். கடைசி நாட்களில வருகையிலே தேவன் நியாய தீர்ப்பு ஒன்று நமக்கு வைத்திருக்கிறார். அந்த நியாய தீர்ப்பை நாம் கணக்கு சொல்ல வேண்டும். நம்ம பூமியில செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு மனுஷ தப்பிதங்களும் தேவன் அறிந்தவராய் காணப்படுகிறார்.
ஆனால் செய்கிற தவறை மீண்டும் மீண்டும் செய்வோமானால் தேவனுடைய கோபாக்கினை நம்ம மேல் வந்து விழும். அதனால கீழ்ப்படிவோம், மனம் திரும்புவோம், தேவனுக்கு உண்மையாக நம்ம வாழ்வோமானால் நிச்சயமாக தேவன் உங்களை இன்னும் வல்லமை எடுத்து பயன்படுத்த வல்லவராய் காணப்படுகிறார். அதான் சொல்றாரு 2:5-6 தேவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதாய் அவனுக்கு பலன் அளிப்பார். ஆறாவது சொல்லுவார் ரோமர் 2:6 தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். நம்ம செய்யற ஒவ்வொரு கிரியைகள் நல்ல காரியமாகட்டும் கெட்ட காரியம், எந்த ஒரு காரியம் இருந்தாலும் தேவ சமூகத்துக்கு என்ன பண்ணும், போகும்போது கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் நிச்சயம் உண்டு. நன்மை செய்தவனுக்கு ஒன்று, தீமை செய்தவர்களுக்கு ஒரு காரியம் நடக்கும். நன்மை செய்தவர்கள் தேவ சமூகத்தில் போய் சேருவார்கள், தீமை செய்தவர்களோ அக்கினி எரிகின்ற கடலிலே தள்ளுண்டு போவார்கள். அப்படியா நாம் அந்த நாட்களை கடைசி காலங்களில் நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்வோமானால் நிச்சயமாக அந்த பரலோக பாக்கியத்தை நாம் பெற்றவர்களாய் நாம் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் எபேசியர் 5:5 எடுத்து வாசிங்கம்மா.
விபசாரக்காரனாவது, அசுத்தனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்தரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே.
தேவன் எச்சரிக்கை கொடுக்கிறாரு. விக்கிரகத்தை போறது, இங்க போறது, அங்க போறது, தேவையில்லாத இடத்துக்கு போறது, இதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள். பொருளாசை இதெல்லாம் வந்து இப்போ தேவ சமூகத்துல வந்து நிற்காது. அதான் சொல்றாரு. என்ன சொல்றாரா? விபச்சாரக்காரனாவது, அசுத்தனாவது, விக்கிர ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்படிப்பட்ட நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தையினாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். விக்கிரகத்தில் போறது, குறி கேட்கறது, அவருக்கு தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்கிறது, தீமையான காரியங்கள் செய்கிறது, இப்படியாப்பட்ட காரியங்கள் இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்துல ஒரு நாள் நாம் சேர முடியாது. ரெண்டாவது, அவர்களுக்கு பங்காளிகளா இருங்கள் சொல்றாரு. பங்காளிகளா இருங்கள் அப்படின்னாரு. அவங்களுக்கு என்ன பண்றது? பங்காளியா போகக்கூடாது நமக்கு. இப்படியா எபேசியர் 2:3.
அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து, நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளைச் செய்து, சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம்.
பாருங்க, அவைகளில் அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படி நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கின் பிள்ளைகளாய் இருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஆச்சரியமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த நம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களை மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். அதில் கோபாக்கின் பிள்ளைகளாக இருந்திருக்கிறோம். எப்போனா நமது மாம்சம் மனசு விரும்பினவைகளை செய்து நம்முடைய மாம்சம், நம்முடைய மனசு, நம்முடைய மாம்சம் என்ன செய்தோ அதை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கின் பிள்ளைகளாக இருந்தோம். தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். உங்களை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவளின்படி தேவ சமூகத்தில் கேட்போம். நம்ம ஆண்டவரே, என்னை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறீர், என்னை குறித்து என்ன நோக்கம் வைத்திருக்கிறீர் நாம் கேட்கும்போது தேவன் கிருபை நமக்கு கொடுத்து அவருடைய பிள்ளையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதனால் நம்ம தகப்பன் செய்கிற காரியங்களை மீண்டும் நாம் செய்யாதபடிக்கு நம்ம குணங்கள் மாறணும்னா தேவ சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் போது அந்த குணங்களெல்லாம் மாறும், அந்த சுபாவங்கள் மாறும். அந்த சுபாவங்கள் பாருங்க, அது ஜென்ம சுபாவம்னா அது மாறவே மாறாது. நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஜென்ம சாபம் அப்படின்றது அது நமக்குள்ள மாறவே மாறாது. தேவன் ஒரு மாத்திரம் மாற்றம் அவரால் மாற்ற முடியும். அதனால தேவன் தான் அப்படியாப்பட்ட இருதயங்களை இதை சொல்லி படி படி செய் செய்னா செய்ய மாட்டாங்க. அதனால தேவன் தான் இவர்களெல்லாம் மாற்ற வேண்டும். மனுஷன் சொல்லி சொல்லி என்ன பண்ண முடியாது, நம்மளால மனுஷனை மாற்ற முடியாது. தேவன் அவர்களுக்கு இடைப்படுவானால் அவருடைய இருதயங்கள் மாற்றப்படும். அவர்கள் அப்போது கீழ்ப்படிகள் ஆண்டவர் பிள்ளையை மாறுவார்கள். அதனால இந்த சுவாபத்தை என்ன பண்ணோம், அந்த சுவாபத்திலிருந்து வெளியே வரணும் நம்ம. அதுக்காகத்தான் ஆண்டவர் நம்மளே ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். பழைய குணங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. ஆண்டவர் என்னைக்கு நம்ம ஏற்றுக்கொண்டோமோ அந்த பழைய கனவுகளெல்லாம் மனங்களெல்லாம் மறந்து போயிடணும். நம்ம புதிதாக்கப்பட்டு நாம் இருக்கிறோம். இப்போ நம்ம அந்த ரத்தத்தாலே கழுவப்பட்ட பிள்ளைகளை மாறி இருக்கிறோம். அதனால அந்த பழைய சுவாபங்கள் நம்ம கிட்ட இருந்து மாறணும். மாறினா தான் நம்ம தேவனுடைய பிள்ளையாய் வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் கொலோசெயர் 3:6-5 படிக்குமா? கொலோசெயர் 3:5-6
ஆகையால் விபசாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்துப் போடுங்கள்.
போதுமா? ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை, விக்கிர ஆராதனை ஆன பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயங்களை அழித்து போடுங்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் என்ன பண்ணுது? ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு இதுக்கெல்லாம் என்ன பண்ணோம்? எடுத்து போடணும். நம்ம விட்டு இந்த காரியங்கள் நடக்கக்கூடாது.
இருக்கும்போது இவைகளின் பொருட்டு கீழ்ப்படியாமல் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். யாருன்னா இது மேலே குறிப்பிட்டது போல ஆகியால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை, விக்கிர ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயங்களை அழித்து போடுங்கள். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. விபச்சாரம், பொருளாசை, புண்ணாசை, மண்ணாசை இதெல்லாம் நமக்கு தேவையானது. எடுத்து போடுங்கள், அழித்து போடுங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் சொல்றாரு, இவைகளின் பொருட்டு கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். இப்படியாப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவ கோபாக்கினை வந்து சேரும். நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவர்களை செய்து கொண்டு வந்தீர்கள். நமக்கு முன்னோர்கள் செய்து போன நாம என்ன பண்ணோம், அந்த காரியங்களெல்லாம் செய்து கொண்டு வந்தோம். இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளும் ஆகிய இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள். நம்ம வாயில வார்த்தை பேசுங்க. ஒரு சில பேசினாலும் என்ன பண்றோம், வார்த்தைகள் அவ்வளவு அசிங்கமாக வரும், வல்கரா வரும். அதனால அந்த வார்த்தை, அப்படியே வார்த்தைகள் நம்மளோட வாயில பிறக்காதபடிக்கு நம்ம நாவை காக்க வேண்டும். அதான் சொல்றாரு, இப்பொழுதோ கோபம், மூர்க்கம், பொறாமை உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவர்களை விட்டெல்லாம் விட்டு விடுங்கள். ஒரு எண்ணிக்கை நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா மாறணுமோ இந்த பழக்கெல்லாம் நம்ம விட்டு என்ன பண்ணோம், மாறணும். இதெல்லாம் மாறினாத்தான் நம்ம தேவனுடைய பிள்ளை என்று ஒரு அங்கீகாரம் தேவன் நமக்கு கொடுப்பார். என்னைக்கு நம்முடைய வார்த்தைகள் பேசிக்கொண்டு தீண்டாத வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள், கோபமூட்டுற வார்த்தைகள், ஒருத்தரை பொறாமையோடு பார்க்கறது, இதெல்லாம் வந்து தான் நம்ம வாழ்க்கையில தேவையில்லாதது. இதெல்லாம் என்ன பண்ணும், அழித்து போடுங்கள். அழித்து போட்டால் தான் நீங்கள் எப்படி தேவனுடைய பிள்ளையாய் இருக்க முடியும். அதான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் 1 தெசலோனிக்கேயர் 5:9, தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்மளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். பாருங்க, தேவன் நம்மளை கோபாக்கினைக்கென்று நியமிக்கவில்லை. தேவன் நம்முடைய பரிசுத்தமுள்ள பிள்ளையாத்தான் நம்ம தேவன் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். பார், கோபாக்கின் பிள்ளைகளாய் இராதபடிக்கு நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நம்மளை நியமித்திருக்கிறார். தேவன் ரத்தத்தால் கீழ்ப்படாத பிள்ளைகளை தேவன் என்ன பண்றாரு, அவர் நம்முடைய பிள்ளையா மாற்றார் அவர். அதனால கோபாக்கினை நமக்குள்ள இருக்கக்கூடாது. தேவனுடைய கோபாக்கினை நம்ம வராதபடிக்கு நம்முடைய சரீரங்களையும் நம்முடைய ஆத்துமை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதனால தேவனுக்கு பயந்து நாம் கீழ்ப்படிந்து வாழும்போது தேவன் நம்முடைய பரலோக பாக்கியத்துக்கு சேர்க்கிறவராய் காணப்படுகிறார். 14:19 வெளிப்படுத்தின விசேஷம் 14:19.
அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின் மேலே நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான்.
பாருங்க, அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின் மேலே நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனை கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையில போட்டான். கோபாக்கினை, தேவன் மேல் கோபாக்கினை, கீழ்ப்படியாத பிள்ளைகள், மனம் திரும்பாத பிள்ளைகள் கோபாக்கி எங்க வருது? அவர் என்ன பண்ணாரு? அவர் ஒரு ஆலை வைத்துக் கொடுக்கிறாரு. என்ன? நரகம், அக்கினி மயமான நரகம் இருக்குது. அந்த நரகத்தில் நம்ம தள்ளப்பட போகிறோம். அப்ப அதுக்காக அதான் சொல்றாரு அவரு. 14வது, தேவ கோபாக்கினை அரிவாளை பூமியின் மேல் நீட்டி பூமியின் திராட்சை பழம் அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டார். நாம் என்ன பண்ணலாம்? பாதுகாத்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அப்படி அக்கினி கடையில் நம்ம போகாதபடிக்கு நாம் மனம் மாறுவோமானால் தேவனுடைய ராஜ்யத்தில் போய் பிரவேசிப்போம். நாம் ஒரு கிறிஸ்தவன் சொல்வதற்கு நம்முடைய குணங்கள் மாற வேண்டும், நம்முடைய பழக்கங்கள் மாற வேண்டும், நம்ம நடைகள் மாற, உடல்நடைகள் மாற வேண்டும். தேவன் அதுக்காக நம்மை தெரிந்தெடுத்துக் கொள்கிறார். ஒரு சாட்சியை நம்ம இருக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவன் என்றால் மற்ற பார்த்து சொல்லும், அந்த பையன் நல்லம்பா, அந்த பிரதர் நல்லவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படியேப்பட்ட ஒரு நற்சாட்சி நம்ம வாழ்க்கையில் எடுக்கல இருக்கணும். அதுதான் சாட்சி. ஆனால் தேவன் அப்படியே நம்ம நடத்தி கொண்டு போகிறார். கடைசியாக எடுத்து வாசிங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 6:17.
அவருடைய கோபாக்கினையின் மகாநாள் வந்துவிட்டது, யார் நிலைநிற்கக்கூடும் என்றார்கள்.
பாருங்க, வெளிப்படுத்தின 6:17 சொல்லுது, அவருடைய கோபாக்கினின் மகாநாள் வந்து விட்டது. உண்மையாகத்தான் வரப்போகுது சீக்கிரத்தில், அது நடந்து கொண்டிருக்குது. ஆனால் வந்து விட்டது தான் உண்மையிலே சொல்ல போனால். ஏன்னா எங்கே பார்த்தாலும் பூகம்பம், சுனாமி, இந்த வார் நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வருகைக்கு இதெல்லாம் அடையாளங்கள். வேதத்தில் அநேக இடங்கள் நம்ம பார்த்து படிக்கிறோம். தேவனுடைய வருகைக்கு இதெல்லாம் அடையாளங்கள். அதான் சொல்றாரு அவரு, அவருடைய கோபாக்கின் மகாநாள் வந்து விட்டது, யார் நிலை நிற்க கூடும் என்றார்கள். For the great day of this wrath is come, and who shall be able to stand? அதற்கு முன்பாக யார் நிலை நிற்கக்கூடும்? ஒருத்தரும் நம்மளை இப்படியாப்பட்ட காரியம் செய்கிறவர்கள் ஒருத்தரும் முன்னாடி நிற்க முடியாது. அதை தேவன் அழகா சொல்றாரு, அவருடைய கோபாக்கின் மகாநாள் வந்து விட்டது. For the great day of his wrath is come, and who shall be able to stand? அதற்கு முன்னாடி நிற்பவர்கள் யார்? அதனால நாம் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அவருடைய பரலோக பாக்கியத்தை பெறாதபடி போய்விடும். அதனால அவரை நம்பி வாழ்கிற பிள்ளைக்கு தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் சரியாக நாம் கொடுப்போமானால் தேவனுடைய கோபாக்கினை நம்ம வராதபடி நம்மை நாமே காத்து கொள்ள வேண்டும். அது நம்ம கையில தான் இருக்குது. தேவனுடைய கோபாக்கினைக்கு அலைகிற பிள்ளை இராதபடிக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக மாறுவோமானால் நிச்சயமாக தேவன் இந்த பரலோக பாக்கியத்தை தேவன் கொடுத்து நம்மளை உயர்த்த அவர் வல்லவராய் காணப்படுகிறார். இது கடைசி இன்னொன்று எடுத்து வாசிங்கள். 2 தீமோத்தேயு 3:17. அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியை நடக்கிற மனதா இருக்க யாவருக்கும் துன்பங்கள் வரும் தான். அவனுடைய பிள்ளைகளுக்கு துன்பங்கள் வரும். அந்த துன்பங்கள் ஒரு பெருசா எண்ணாதபடிக்கு தேவ சமூகத்தில் நம்ம காத்திருப்போமானால் நிச்சயமாக தேவன் நம்மளை ஒரு பெரிய ஆசீர்வாதம் கொடுத்த பிள்ளைகளை மாற்ற வல்லவராய் காணப்படுகிறார். அதை குறித்து எதையும் கவலைப்படாத கூடாது. ஐயோ கஷ்டம் வருதே கண்ணீருக்குன்னு சொல்லி அதையே குறித்து வேதனைப்படாதபடிக்கு தேவ சமூகத்தை நோக்கி நாம் நிச்சயமாக பார்ப்போமானால் தேவன் நம்மளை உயர்த்த வல்லவர். இன்னொன்று எடுத்தாங்க ஏசாயா 10:3 எடுத்து வாசிங்க.
விசாரிப்பின் நாளிலும் தூரத்திலிருந்து வரும் பாழ்கடிப்பின் நாளிலும் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
படிமா.
உதவி பெறும்படி யாரிடத்தில் ஓடுவீர்கள்? உங்கள் மகிமையை எங்கே வைத்து விடுவீர்கள்?
பாருங்க பாருங்க, விசாரிப்பு நாள் இருக்குது. நியாய தீர்ப்பு நாள், விசாரிப்பு நாள், என்ன சமயமா இருக்கு, எல்லாமே சமயமா இருக்கு. விசாரிப்பு நாளிலும் தூரத்திலிருந்து வரும் பாழ்கடிப்பு நாளிலும் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இப்படிப்பட்ட நாட்களிலே நாம் என்ன பண்ண போறோம்? தேவனுக்கு உண்மையாக இருப்போமானால் அவருடைய சமூகத்தில் போய் நாம் சேருவோம் நம்ம. அதனால இப்படியாப்பட்ட விசாரிப்பு நாளிலும் தூரத்திலிருந்து வரும் பாழ்கடிப்பு நாளிலும் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உதவி பெறும்படி யாரிடத்தில் ஓடுவீர்கள்? எங்க போனாலும் உதவி கிடைக்காது, எங்க போனாலும் உதவி வராது. ஏன்னா அப்படியாப்பட்ட நாள் அது. அந்த நாளிலே எங்கேயும் நான் ஓட முடியாது. ஆனால் இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளையா நாம் இருப்போமானால் அந்த நாளுக்கு ஓடாதபடிக்கு அவருடைய சமூகத்தில் நான் காத்திருப்போமானால் அவருடைய எதிர்பாராத விதமாய் தேவன் நம்மளை இன்னும் வழிநடத்தவராய் காணப்படும். அவர் எதிர்பாராத காரியங்கள் செய்கிறவர் அவர். அதனால தேவ சமூகத்தில் வந்துட்டு ஒவ்வொரு கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம் நமக்கு. மனம் திரும்புதல், இதெல்லாம் தேவன் விரும்புகிற காரியங்கள். நம்ம 5 வருஷம், 10 வருஷம், 15, 20 வருஷம் வந்தது பெருசு கிடையாது. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், அதைத்தான் தேவன் விரும்புகிறார். தேவனுக்கு பிரியமான காரியங்கள் செய்கிறீர்களா? ஒழுக்கமான காரியங்கள் செய்கிறீர்களா? செய்யும் போது தான் தேவன் அந்த பாக்கியத்தை கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், யோவேல் 1:5 நம்ம கடைசியாக எடுத்து வாசிங்க. யோவேல் 2:11, இன்னொன்று யோவேல் 1:15 1.
2:11 யோவேல்.
கர்த்தர் தமது சேனைக்கு முன் சத்தமிடுவார். அவருடைய பாளையம் மகா பெரிது. அவருடைய வார்த்தையின்படி செய்கிறதற்கு வல்லமை உள்ளது. கர்த்தருடைய நாள் பெரிதும் மகா பயங்கரமுமாயிருக்கும். அதை சகிக்கிறவன் யார்?
அந்த நாளிலே நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமென்றால் தேவனுக்கு நிச்சயமாக இந்த கடைசி காலங்களில் வந்திருக்கிறோம். நாம் பயந்தே ஆக வேண்டும். தேவனுக்கு ஒரு கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். நாம் இப்போ நடந்தது போல மனம் போன போக்கு நாம் வாழக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற அந்த கட்டளைகளும் அந்த பிரமாணங்களை கை கொள்வோமானால் நிச்சயமாக தேவன் நம்மை அவர் ராஜ்யத்தை சேர்க்கிற வல்லவராய் காணப்படுகிறார். அல்லது அதுக்கு மட்டும் இல்லாமல் நாம் கீழ்ப்படுகிற பிள்ளையாக இருந்து தேவ கோபாக்கினைக்கு விலகி இருக்கிற காணப்பட வேண்டும். அதுக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும்? மனம் திரும்ப வேண்டும். ரட்சிப்பை பெற்ற நாம் உண்மையான மனம் திரும்ப ஒவ்வொருத்தருக்கும் வேண்டும். அதனால நான் அப்படியே உண்மையா கிறிஸ்துவுக்கு நான் வாழுமானால் தேவன் நம்மளை அவர் சமூகத்தை சேர்க்கிற வல்லவராய் காணப்படுவார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதித்து கொடுப்பாராக.